வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் பத்தொன்பதாம் நாள் ராமநாதபுரம், முதுகளத்தூர் மற்றும் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிகளில் காலை வைகை விவசாயிகள் சங்கம், மீனவர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் நெசவாளர்களுடன் கலந்துரையாடலுங்க. நிச்சயமாக காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேற்றப்படும். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை பொன் விளையும் பூமியாக மாற்றி காட்டுவோம் என்று உறுதிமொழி கொடுத்தார். அதேபோல் பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசில்தான் அமைந்தது. திமுக எதையும் செய்யாது, அவர்கள் வாக்குறுதி கொடுப்பதிலே மன்னர்கள். அடுத்து மீனவ பிரதிநிதிகளோடு பேசும் பொழுது கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அவர்கள் கோரிக்கை நியாயத்தை உணர்ந்து கச்சத்தீவை தாரை வார்த்தது திமுக காங்கிரஸ் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்தார். அதேபோல் காலையில் ராமநாதபுரம் சேதுபதிகளுடைய அந்த அரண்மனைக்கு சென்று அவர்களோடெல்லாம் கலந்து பேசினார் என்கின்ற நல்ல தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.